A V M canal, Buckingham canal இவைகளை புனரமைத்து செஞ்சிருந்தீங்கனாலே அது மிகப்பெரிய சுற்றுலாவா இருந்திருக்கும். அதை விட்டு சம்பந்தமே இல்லாம நீலக்கொடி திட்டம்ன்றீங்க. சென்னையில நீலக்கொடி திட்டம் கொண்டு வரீங்க. சென்னை கடல் எப்படி இருக்கு? சென்னையில ஓடக்கூடிய கூவம் ஆறு எப்படி இருக்கு? அடையாறு எப்படி இருக்கு? எல்லாம் கருப்பு கடல்ல வருது. கடலே கடல் கருப்பாகுது. இவ்வளவு பெரிய சமுத்திரமே கருப்பு கடல்ல மாறுதுன்னா எவ்வளவு கழிவு உள்ள கலக்குது? சுத்திகரிக்க வேண்டியது யாருடைய கடமை? முதல்ல நீல கடல் திட்டத்தை கொண்டு வாங்க. கடல் நீல கடல்ல இருக்கணும். கடல் வந்து தூய்மையா இருக்கணும். அங்க மீன் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கு. இன்னைக்கு அண்மை கடல்ல மீனே கிடையாது. எல்லாம் இங்க விஷமா இருக்குது. கடலே விஷமா இருக்கு. மீன் எல்லாம் உள்ள ஓடி போச்சு. மீனவர்கள் அதிகப்படியான எரிபொருள் போட்டுதான் கடலுக்குள்ள போய் அந்த மீனை பிடிக்க வேண்டிய சூழல் இருக்குது. எங்களுக்கு அதிகப்படியான சுமையை இந்த அரசாங்கங்கள் எங்க தலையில சுமத்தி இருக்கு. முதல்ல அதை சரி பண்ணுங்க. முதல்ல நீங்க சரி பண்ண வேண்டியது இங்க இருக்கக்கூடிய ஆறுகளை சுத்தப்படுத்துங்கள். ஆறுகளை சுத்தப்படுத்துவதன் மூலம் எங்களுடைய கடல் சுத்தமாகும். எங்கள் கடலை சுத்தமாக்குற பிறகு மீனவர்கள் வசிக்காத, மீனவர்கள் இல்லாத பகுதிகளில், மீனவருடைய பயன்பாடுகள் இல்லாத பகுதிகளில் நீல கொடியோ பச்சை கொடியோ சிவப்பு கொடியோ என்ன கொடி வேணா கொண்டு வாங்க. மீனவருடைய வாழ்விட பகுதிகளில், மீனவருடைய தொழில் செய்யக்கூடிய பாடுகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் எந்த திட்டத்தையும் எந்த காரணத்தை கொண்டும் எந்த கொம்பனாலும் கொண்டு வர முடியாது. அதை நாங்க சொல்லிக்கிறோம். அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. நீங்க என்ன வேணா பண்ணுங்க. நீங்க வந்து எங்களுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக போவீங்கன்னா உங்களுக்கு எதிராக நிக்கிறதுக்கு நாங்க என்னைக்குமே தயாரா இருக்கிறோம். நன்றி.
தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம் தூய தமிழ்.